Hi guys, YES Academy காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லலாம். SSC GD பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி ரொம்ப கம்மியான வேக்கன்சியே கொடுத்துருந்தாங்க. இது வேக்கன்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும்போது வேக்கன்சி கம்மின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் போடாமல் விட்டுட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி கம்மியாக இருக்குது, கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்லாம் எதிர்பார்த்துருந்தாங்க. மிக மிக மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வந்திருக்கு. என்ன சார் அப்படின்னா நல்ல வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கும் தமிழ்நாட்டுக்கு நல்ல வேக்கன்சி கிடச்சிருக்கு. ஓகேங்களா? எவ்வளோ வேக்கன்சி வந்திருக்கு அப்படிலாம் பார்க்கலாம். மொத்தம் 46,617 காலியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. உண்மையாகவே சொல்லப்போனால் இது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரப்போகுது. எதுக்காக இப்போ வந்து இதை கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டுமே எஸ்எஸ்சி ரிசல்ட்டு வர்றதுக்கு 2-3 டேஸுக்கு முன்னாடி இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட காலியிடங்களை வந்து அதிகரிக்கிறாங்க. இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி அதிகரிக்கப்படுத்தினா தான் அந்த வேக்கன்சிலேருந்து 1:10 இல்லை 1:8 இந்த லெவலில் ஃபிசிக்கலுக்கு கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழைய வேக்கன்சி படி ஃபிசிக்கல் கூப்பிட்டாங்கன்னா ரொம்ப கம்மியான பேர் தான் வருவாங்க. திருப்பி வந்து வேக்கன்சி அதிகப்படுத்தினாலும் நம்ம செலக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் ஒவ்வொரு வருஷமே இப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா நம்ம பல மாதமாக காத்திருந்த எஸ்எஸ்சி நம்முடைய GD result வந்து பார்த்திங்கன்னா அதாவது 1 or 2 டேஸில் வரப்போகுது. ஓகேங்களா? அதனால் கண்டினியூவாக ஃபிசிக்கல் பண்ணிகிட்டு இருக்க அத்தனை பேருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஓகேங்களா? சார் கட் ஆஃப் எப்போ வரும், எந்த டேட்டில் வரும், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் எந்த டேட்டில் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 1 or 2 days, அதாவது வாரக்கணக்கெலாம் சொல்ல போகிறது இல்லை. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சண்டேக்குள்ளே ரிசல்ட் வந்துடும். சார் கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சார் அப்படின்னா கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து கம்மியாக தான் வரும். ஓகேங்களா? கடந்த வந்து பார்த்தீங்கன்னா 2023 அந்த ஃபிசிக்கல் கட் ஆஃபை விட ஒரு 10 மார்க் அதிகமாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் வரும், அதுக்கு மேலே வர வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலை முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கல் வந்து பார்த்திங்கன்னா ஓடிட்டுருக்கீங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து சார் நீ பெயின் இருக்குது, ஆங்கிள் பெயின் இருக்குது, என்னால் ஓட முடியல, இன்னும் நான் நிறைய ஓட ஆரம்பிக்கவே இல்லை அப்படின்னாலும் நோ ப்ராப்ளம். எஸ் அகாடமியில் பிரத்யேகமான ஃபிசிக்கல் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அடுத்த முழு மூச்சையாக நம்ம எதில் பண்ணணும்னா ஃபிசிக்கல் பண்ணணும். ஃபிசிக்கல் பண்ண சொல்லி உங்களுக்கு மெடிக்கலில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் அதையும் வந்து க்யூர் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதனால் எஸ் அகாடமியில் பிரத்யேகமான பயிற்சி போயிட்டுருக்கு நண்பா. வாய்ப்பை மிஸ் பண்ணுறாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் ஓடி ஓடி பார்த்துருப்பீங்க. உங்களால் கண்டிப்பாக 5 கிலோமீட்டர் ரன்னிங்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 26 தான் வருது, 28 தான் வருதுன்னு வருத்தப்படாதீங்க. ஓகேங்களா? பல பேருக்கு மட்டும் இல்லை, சில பேருக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணுறது 5 கிலோமீட்டர் ரன்னிங் வந்து ரொம்ப ஈஸின்னு சொல்லுவீங்க. பல பேருக்கு ஓகேவா, பல பேருக்கு வந்து இது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து நல்லா ஓடுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலில் வந்து செஸ்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? ஹைட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இனி வரும் வாய்ப்புகளை ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு வினாடிகளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் ரொம்ப முக்கியமாக கருத வேண்டும். கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? இந்த வேக்கன்சி வேறு அதிகப்படுத்திட்டாங்க. அப்போ வேக்கன்சி அதிகப்படுத்தினா கட் ஆஃப் கண்டிப்பாக குறையும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதனால் வாய்ப்பு சரியாக பயன்படுத்திங்க. எஸ் அகாடமியில் இப்போ நியூ பேட்ச், ஓகேங்களா? நியூ பேட்ச், ஃபிசிக்கல் பேட்ச் வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான டேட் என்றைக்கு சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்த்து 3 டேஸில் நாங்கள் நியூ பேட்ச் ஆரம்பிக்கிறோம். அதாவது ஃபிசிக்கலுக்காக நியூ பேட்ச் நம்ம ஆரம்பிக்கிறோம். அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. வருகின்ற 15, ஓகேங்களா, ஜூன் 15லேருந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி ஜிடிக்கு ஃபிசிக்கலுக்கு நியூ பேட்ச் நம்ம ஆரம்பிக்கிறோம், ஓகேங்களா? இந்த நியூ பேட்சில் நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 100% ரிசல்ட் கொடுக்கலாம், ஓகேங்களா? அதாவது வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. 100% ரிசல்ட் ஒவ்வொரு ஆண்டும் எஸ்எஸ்சிஜிடியில் 100% ரிசல்ட் கொடுத்துட்ருக்கோம். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. நம்பிக்கையோடு வாங்க, வெற்றி வாய்ப்பு பெற்று போங்க, ஓகேங்களா? Thank you so much. நல்லா ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. Thank you so much.
ஏய், ஏன் ஆஃப் பண்ண?
அது விசில் வந்திருக்கும்.
சரி, பத்து பத்து பத்து.